வெள்ளிக்கிழமை நடந்த சம்பவம். உயர் நீதிமன்றத்தில் ஐம்பத்தி மூணு ரிட் மனுக்களும் சட்டமா திணைக்களத்தின் சட்டத்திறனிகளுடைய வாதாட்டத்தை இதால் அந்த நீதிமன்றத்துக்கு இந்த மனுவை விசாரிக்கக்கூடிய உரிமை இல்லை என்று அந்த ஐம்பத்தி மூணு ரிட் மனுக்களும் நிராகரிக்கப்பட்டாச்சு. மற்றது மேன்முறையீட்டு நீதிமன்றம் மன்றத்தில் விசாரிக்கப்பட்ட மனுக்கள் முப்பத்தேழு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ இதில் வந்து நிராகரிக்கப்பட்ட மனுக்களை வந்து தாங்கள் மேல் முறையீட்டு நீதிமன்றத்தில் போட போகிறோம் என்று வழக்கறிஞர் மாதிரி சொல்லியிருக்கணும். இதுக்கு தேர்தல் ஆணைய திணைக்களத்தின் நடவடிக்கையை பொறுத்து தான் அதை செய்ய போகிறோம் என்று சொல்லியிருக்கு. அதில் இதில் குழம்ப வேண்டிய ஒன்றுமே இல்லை. ரெண்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பும் ஒரே நாளில் வந்ததால சனத்துக்கு அது ஒரு ஒரு குழப்பம் ஒன்று ஏற்படும்.
அதுதான் நான் சொல்றேன், மேல்முறையீட்டு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம். இப்ப நேற்று நிராகரிக்கப்பட்டது உச்ச நீதிமன்றத்துல வழ போடப்பட்ட வழக்கு
உச்ச நீதிமன்றம் உச்ச நீ உச்ச நீதி வழக்கு ஐம்பத்தி மூணு ரிட் மனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கு.
ஐம்பத்தி மூன்று ரிட் மனுக்கு அதோட சேர்த்து ஆறு அடிப்படை உரிமை
ஆறு அடிப்படை உரிமை மனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. மேல் முறையீட்டு நீதிமன்றத்தின் இதில் முப்பத்தேழு மனுக்களையும் அதில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளும் சுயேட்சை குழுக்கள் என்ற அந்த முப்பத்தேழு மனுக்களையும் வந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
நாங்க நான் கேட்கிறேன் என்னன்னு சொன்னா, ஊசி கட்சி வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இதுக்கான விண்ணப்பத்தை செய்தது
இவ்வளவு இதுதான் செய்தி. ஓ அதான் சுயேட்சை குழுக்கள்னு சொன்னால் அது அது அதுவாகத்தான் இருக்கும். மற்றபள்ளியில் வந்து இப்போ நாங்கள் இன்னும் வந்து அது தேர்தல் திணைக்களம் வந்து வெளியிடாத பட்சத்தில் அதை பற்றி நாங்கள் இனி அதை ஆட்டி ஆட்டிய இடமா இருக்கும்ன்றதை வந்து இனி இது வரும் நாட்களில் தான் தெரிய தெரிய வேண்டி வரும்.
இல்லை. நேற்று எங்கள்கிட்ட சந்தேகம் எழுப்பினாங்கன்னு சொன்னா, ஊசி கட்சி சார்பாக வந்து நீதிமன்றம், அதாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடரவில்லைன்னு சொல்லி ஒரு சந்தேகம் எழுப்பப்பட்டது. உண்மையாவே தொடரப்பட்டதா தொடரவில்லையா?
இந்த வழக்குகள் எல்லாம் வந்து எல்லாரும் ஒருங்கிணைச்சு தான் போட்டது.
கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைக்கும்.
கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சு தான் தேர்தல் அந்த வழக்கை போட்டதே ஒழிய தனித்தனியாக போடுறேன்னு சொன்னால் எவ்வளோ காசு முடியும்னு கேட்குறாங்களுக்கு தெரியுமோ? கேட்பாங்க. நல்ல கேள்விகள் சும்மா இருந்து இருந்திருந்து போட்டு நல்லா மூணு நேரம் சாப்பிட்டுட்டு ஒரு அறிவில்லாத மாதிரி கேள்விகளை கேட்க சில சில பேர், எல்லாரும் இல்லை, சில பேர் இருக்கணும். அப்போ அவங்க ஒன்றோட்டு விளங்கி கொள்ளணும். உச்ச நீதிமன்றம் என்றால் என்ன, மேன்முறையீட்டு நீதிமன்றம் என்றால் என்ன என்ற விளக்கம் இருக்கும். அப்போ சட்டமா திணைக்களம் வந்து இது சட்டமா திணைக்களத்தால் வாதாடப்பட்ட லோயர்கிட்ட இதன்படி இந்த நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை என்றுதான் போலீஸ் சுருக்கமாக செய்தி இதில் வந்து அவங்க சொல்றாங்க. அப்போ இதே உங்களுக்கு விளங்குது இல்லை. அதே மாதிரி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை உத்தரவிட்டு ஏற்றுக்கொள்ள சொல்லி தான் உத்தரவிட்டுக்கிறாங்க. அப்போ இதுதான் நாங்கள் அப்போ இதுக்குள்ள செய்தி ஊடகங்களும் என்னன்னு சொன்னால், இப்போ ஐபிசி ஊடகம் ஒன்று இருக்கா, அது தனியாக இந்த நிராகரிக்கப்பட்ட மனுக்களை மட்டும்தான் சொன்னேன். இதாலே ஒரு சில சனங்களுக்கு குழப்பம் ஏற்பட்டது. அது எல்லா மனுக்களும் ராஜ எல்லாம் நிராகரிக்கப்பட்ட ஆஜாமன். அப்போ ரெண்டு நீதிமன்ற தீர்ப்பும் ஒரே வெள்ளிக்கிழமை நாலாம் தேதி வரைக்குள்ள இந்த சின்ன குழப்பங்கள் வர வளமை தான். ஆனால் அதை வந்து நீங்கள் இப்போ பத்திரிகையில செய்தி ஊடகங்களில் விரிவாகத்தானே சொல்றாங்க. என்னுடைய பத்திரிகையில பாருங்க, பத்திரிகையிலையும் சரியாக தான் வந்திருக்கு. அதாவது எத்தனை மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட சொன்னதும் எத்தனை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதும் எல்லாம் பத்திரிகையில போட்டிருக்கு.
தெளிவா வந்து உங்களோட மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, சாவகச்சேரியில ஊசி கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போட்டியிடுதா?
அதற்கு அதற்காகத்தான் நாங்களே பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதாவது யாழ்ப்பாண தேர்தல் திணைக்களத்திலிருந்து எங்களுக்கு நேற்று வரைக்கும் நாங்கள் கேட்டதில் இன்னும் அவைக்கு அறிவித்தல் வர இல்லை. அறிவித்தல் வந்தால் அறிவிக்கணும்னு சொல்லியிருக்கு.
ஆ முப்பத்தி ஏழு ரிட் மனுக்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுல அதுல உங்களுடைய மனுக்களும் உண்டு.
இது எங்கட மனுக்களும் என்ன பதிவு செய்யப்பட்ட கட்சிகளும் சுயேட்சை குழு குழுக்களும் ஒன்று இருக்கக்குள்ள அதுக்கு அடங்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. அதான் ஒரு நாங்கள் எதிர்பார்ப்பு, நம்பிக்கை. அப்ப இது வந்து நீ தேர்தல் திணைக்களத்தால் எங்களுக்கு அறிவித்தல் வந்தால் நாங்கள் அதை வந்து உறுதிப்படுத்துவோம். அப்படி அப்படி ஒரு நிலைமை வந்தால் நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு போய் எங்களுடைய கட்சி சின்னத்தை நாங்கள் உறுதிப்படுத்துவோம். உறுதிப்படுத்தி போட்டும் மேலதிகமான தகவல்களை உண்மையா இருந்தால் அது வெளிப்படுத்துவோம். இப்ப நாங்கள் ஊக நாங்கள் நிறுத்த ஊகத்தின் அடிப்படையில நான் ஒரு செய்தியும் சொல்ல மாட்டேன்.
இல்ல, நாங்களும்
இப்ப வரைக்கும் எங்களுக்கு முப்பத்தேழு வேட்பு மனுக்களை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதுல வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் அடங்கலாக தான் நீதிமன்ற மேல்முறையீட்டு நீதிமன்றம் அறிவிக்குது. இவ்வளவுதான் உண்மை. இப்ப இதுக்குள்ள எந்தெந்த பகுதி என்றதெல்லாம் வந்து இப்ப வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
அதுதான் உண்மை.
உண்மை.
அப்ப அதுவரை நாங்கள் பொறுமையா காத்திருப்போம்.
நாங்க இந்த முதல் வந்து நீங்கள் தந்த செய்தியின் அடிப்படையில தான் மக்களுக்கு பகிர்ந்து கொண்ட நாங்கள். உண்மையாவே எங்கள்ல நாங்கள் வழங்கிய செய்திகளும் சில தவறு இருக்கு. அதை நாங்கள் தவறு உடனடியாக மன்னிப்பு கேட்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதன் அடிப்படையில வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் ஏற்கனவே முப்பத்தி ஏழு ரிட் மனுக்களை வந்து ஊசி கட்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்னதன் அடிப்படையில் நாங்கள் வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தினாங்க. நிச்சயமாக இந்த முப்பத்தி ஏழு மனுக்களும் வந்து என்ன சொல்றது, இலங்கை பூராக இருக்கிற கட்சிகளால போடப்பட்ட வழக்கின் அடிப்படையில தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதா?
ஓ, அதுக்குள்ள வந்து வடபகுதிகளான கூட வட வடமாநிலத்துக்கு தானே கூடுதலாக ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. இப்போ நாடளவார் ரீதியில பார்க்க போனால் நானூற்றி பதினெட்டு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் வந்து அது ஒரு ஒரு பகுதியில் ஒன்று ரெண்டு ரெண்டு சேர்த்து தான் பெருகு. ஆனால் எங்களுக்கு வடமாநிலத்திலான உரிமைக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. இப்போ எங்களுக்கு ஊசி கட்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டம், mullaitivu மாவட்டம், வவுனியா மாவட்டம், யாழ் மாவட்டம். யாழ் மாவட்டத்தில் ஒரு இடம் ஒரு இடம் தான் எங்களுக்கு கிடைக்குது. கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேசம் மட்டும்தான் கிடைக்குது. mullaitivu மாவட்டத்தில் துணுக்கா பிரதேசமும் பாண்டியங்குளம் பிரதேசம் தான் கிடைக்குது. மற்ற எல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. அதே மாதிரி சங்க சின்னத்தில் போட்டியிட்ட கட்சிகளுக்கும் வந்து ரெண்டு இடத்தை தவிர மற்ற எல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இது அந்த கூடுதலான கட்டம் இதுக்குள்ளான இருக்குது. அப்போ அந்த ஒரு அடிப்படையில தான் இந்த இப்போ நாங்கள் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒழிய, அது முழுமையாக தேர்தல் ஆணையத்தின் உத்தியோகபூர்வ அறிவித்தல் வரும் வரைக்கும் எங்களுக்கு இதான் கிடைச்சிருக்கு அதான் கிடைச்சிருக்கு சொல்லிடலாம். அப்போ நாங்கள் வந்து அப்படி அறிவித்தல் வந்தால் நாங்கள் அங்கே போய் எங்களுடைய ஆவணங்கள் தேவைப்படுற ஆவணங்களை செலுத்தி நாங்கள் சின்னத்தை எடுத்து வந்து வெளியில வரைக்கும் சொல்லுவோம், ரைட் எங்களுக்கு உறு உறுதிப்பாடாக கிடைச்சில்லை. அப்போ இதுக்குள்ள வந்து என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், இப்போ இந்த தயாரிக்கப்பட்ட ஐம்பத்தி மூன்று இதுக்கும் திரும்பவும் வழக்கு போடுறான ஒரு கட்டம் ஒரு வழக்கறிஞர்கிட்ட இந்த செவியை நான் பார்க்கக்குள்ள அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தாங்கள் மேன்முறையீட்டுல வந்து முறை திரும்ப வழக்கு தா மேன்முறையீடு செய்ய போறோம்.
நேற்று இந்த நிராகரிக்கப்பட்ட வழக்குகள் அனைத்தும் மீண்டும்
ஓ வழக்கறிஞர் வழியால வந்து சொல்றார் அவற்றை செய்தி. அப்ப அவற்றை செய்தி செய்தி சொல்லிக்குள்ள அதையும் செய்தி கூடத்தெல்லாம் பெருகு. அப்ப இதுல வந்து நாங்கள் இப்ப பொறுமையை தான் கடைப்பிடிக்கணும். மற்றது சும்மா அவசரப்பட்டு இது ஒன்றும் சொல்ல மாதிரி நான் உங்களுக்கு இப்போ அதுக்கு முதல் தந்த செய்திகள் எல்லாம் நீதிமன்றத்தின் தீர்ப்பைத்தான் தந்தேன். நான் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பைத்தான் உங்களுக்கு நாங்கள் காட்டி உறுதிப்படுத்தி தந்தோம்.
தந்தனி
மற்றபடி நாங்களாவோ நீங்களாவோ ஒரு தீர்மானத்துக்கு வந்து அந்த செய்தி போடப்படும் அதுல.
இல்லை போடப்படும்.
அப்ப அதான் நாங்கள் இருக்கிற பிரச்சனை. இப்போ நாங்கள் அது அதற்கான அதற்கான ஆதாரத்தையும் நான் உங்கள்கிட்ட தந்தேன். அது மேன்முறை நீதிமன்றம் ஓ
நீங்க நீங்க தந்த ஆதாரத்தின் அடிப்படையில நாங்கள் வீதி போட்டு நாங்கள் ஓ
போட்டாங்க ஒழிய மற்றபடி நாங்களா இப்போ நீங்களும் நாங்களும் சேர்ந்து எந்த ஒரு தகவலையும் நாங்கள் வெளியில விடவில்லை இப்போ வரைக்கும்.
இல்லை.
இதுவும் நேற்று இப்போ இன்றைக்கு பேப்பரில் வந்திருக்கிற இந்த செய்தியின் விரிவாக்கத்தை சில பேருக்கு விளக்கம் எல்லாம் இருக்கு. அது சரியா வந்ததை அதை சரியா படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா விளங்கும். மேன்மூட்டு மேன் முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு தான் அந்த முப்பத்தேழு. உயர் நீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்று மனுக்களும் ரிட் மனுக்களும் அடிப்படை உரிமை மனுக்களும் ஆறு தள்ளுபடி செய்யப்பட்டது, நிராகரி மொத்தமாக நிராகரிக்கப்பட்டது.
ஏன் அவர்களும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஏன் வழக்கு பதிவு செய்யல?
அது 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 என்னன்னு சொன்னா அவை சட்டத்தரணிகள் அதை பிடிச்ச சட்டத்தரணி வழக்கறிஞர்களுக்கு அது தெரியாமல் இல்லை. என்ன என்னத்து காரணங்கள்ன்றதை பற்றி நாங்கள் இப்போ அதை வந்து விவாதிக்கிறாது. என்னென்னா அதெல்லாம் நீதிமன்றத்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
ஓ அது நீதிமன்றம்.
ஓ அப்போ அதால நாங்கள் அது தேவையில்லை. ஆனால் சட்டமாக திணைக்களத்தால் வாதாட வாதாடின லோயர்ட்ட இதுன்னு படித்தான் அந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த இந்த நீதிமன்ற அந்த நீதிமன்றத்துக்கு இந்த மனுக்கு அடிப்படை மனுக்களை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இல்லையே.
ஓ அது
அப்ப அதால அதை வளர்ந்து அந்த நீதிபதிகள் அதை நிராகரிக்கப்பட்டது. அப்ப இது அப்ப இதை அதை அப்ப அதுக்கு நாங்கள் வேச வேசனம் செய்யலாதானே. அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்னு அந்த லோயர் லோயர் சொன்ன மாதிரி தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாமே ஒழிய விமர்சனம் செய்ய இயலாது.
இந்த கட்சி இந்த என்ன சாரி இந்த தீர்ப்பு தொடர்பாக நாங்கள் பலதரப்பட்ட கட்சியின் உறுப்பினர்களோட பேசியிருந்தோம்.
ம்
அவர்களும் முரண்பாடான கருத்துக்களை தான் எங்களுக்கு முன்வைக்கிறாங்க.
அந்த
இன்னுமே இவர்களுக்கு இந்த தீர்ப்புல வந்து தெளிவான ஒன்று இல்லை.
அவைக்கு தெரியாது. இப்ப அதான் நீங்கள் வந்து இப்ப சங்க சங்கச்சி கட்சிக்காரரை கேட்கலாம், இல்லாட்டி மாம்பழ கட்சிக்காரரை கேட்கலாம், இல்லாட்டி சைக்கிள்காரரை கேட்கலாம். என்ன யாரை கேட்டாலும் ஒருத்தருக்கும் இன்ன வரைக்கும் அந்த முப்பத்தேழு இதுக்குள்ள வந்து எந்தெந்த இதுன்றது யாருக்கும் இது வரைக்கும் தெரியாது. அதான் உண்மை. அப்ப அது அதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை தெரிவித்தாலும் உண்மை என்ற சம்பவம் இதுதான். இந்த இந்த ரெண்டு பிரச்சனைக்குள்ள இது வரைக்கும் இந்த சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது திங்கக்கிழமை வெளியில வருதா செவ்வாய்க்கிழமை வெளியில வருதா என்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னா இரண்டும் தேர்தல் திணைக்களத்தின் நீதிமன்றத்தின் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறபடியா நாங்கள் இதை வந்து சும்மா எழுந்த ஊகத்திலேயோ சும்மா அடிப்படையிலோ நாங்கள் இந்த கருத்தையும் வெளிப்படுத்தி மக்களை குழப்ப மக்களுக்கு நான் தெளிவாக சொல்ற வசனம் என்னன்னு சொன்னா, இதுதான் நேற்று நடந்த சம்பவம். உயர் நீதிமன்றத்தின் இது என்ன நடந்திருக்குது, மேல் முறையீட்டு நீதிமன்றத்தினால என்ன நடந்தது, இதுதான் செய்தி, இவ்வளவு தான் செய்தி. இனி இது நாங்கள் பொறுத்திருந்து தேர்தல் திணைக்களம் எடுக்கிற என்ன முடிவுன்றதை நாங்கள் பார்ப்போம்.